ஆயர்களின் ஆற்றல் மிக்க பணி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நெஞ்சத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆயர்களின் ஆற்றல் மிக்க பணி, மேய்ப்பர்களின் ஆற்றல் மிக்க பணி, குருக்களின் ஆற்றல் மிக்க பணி, போதர்களின் ஆற்றல் மிக்க பணி, ஊழியர்களின் ஆற்றல் மிக்க பணி, திருச்சபை தலைமை தாங்குவோரின் ஆற்றல் மிக்க பணி. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஆயர்கள் மத்தியிலே ஆற்றல் மிக்க பணி காணப்படுகிறது சொன்னால் அவர்கள் மந்தையை மேய்த்து பேண வேண்டும். கட்டாயத்தினால் அல்ல, மன உவப்போடு அந்த மந்தையை, தன்னுடைய ஒப்படைக்கப்பட்ட திருச்சபையை மந்தையை மேற்பார்வை செய்ய வேண்டும், பேண வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும், நீரோடைக்கும் புல்வெளிக்கும் அழைத்து செல்ல வேண்டும், ஆவிக்குரிய பசியின் தாகத்தையும் தீர்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் ஊதியத்திற்காக செய்யாமல் கடவுளுடைய ஊழியம் என்று எண்ணி விருப்பத்தோடு இந்த பணியை செய்ய வேண்டும். அதற்காகவே அழைக்கப்பட்ட என்ற சிந்தையோடு அவர்கள் செய்ய வேண்டும். தன்னோட ஒப்படைக்கப்பட்ட மந்தையை அடக்கி ஆள்வதற்காக அவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. தன்னோட ஒப்படைக்கப்பட்டவர்களை அதிகாரத்தை பயன்படுத்தி அடக்கி ஆளாதபடி மந்தைக்கு எப்படியெல்லாம் பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பணிவிடை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பணிவிடை மாறாக மன்னிக்கும் பணிவிடை புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பணிவிடை பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. கடைநிலை ஊழியர்களாக அவர்கள் தொண்டு செய்ய வேண்டும். இதுதான் ஆயர்களின் ஆற்றல் மிக்க பணி. இத்தகைய பணி திருச்சபையை வழிநடத்தக்கூடிய ஆயர்கள் மத்தியில் சிறந்து விளங்கும்படியாக அனுதின ஜெபத்தில் நாம் அவர்களுக்காய் பாரப்பட்டு செபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.